இன்றைய புனிதர் ஆகஸ்ட் ஐந்து புனித ஆஸ்வால்டு. பிறப்பு அறுநூற்றி நான்கு வட உம்பிரியா. இறப்பு ஆகஸ்ட் ஐந்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வட உம்பிரியா. பாதுகாவல் ஆங்கிலேய அரசர்கள் கான்டோன் நகர். புனித ஆஸ்வால்ட் அறுநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் தமது மரணம் வரை வட உம்பிரியாவின் நாட்டு அரசராக இருந்தார். இவரது தந்தை ஈல்ஃப்ரித் ஆவார். ஆஸ்வால்ட் ஸ்காட்லாந்தில் உள்ள கொலும்பான் என்ற ஊரில் துறவற இல்லம் ஒன்றை நிறுவினார். அறுநூற்றி முப்பத்தி நான்கில் அவர் பிறந்த நாடான இங்கிலாந்தில் போர் மூண்டதால் ஸ்காட்லாந்திற்கு நாடு திரும்பினார். அங்கு போரினால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களை பராமரிக்க இன்னல்கள் பல அடைந்தார். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு உதவி செய்வதற்கென்று ஆயர் எய்டன் என்பவரின் உதவியுடன் அறுநூற்றி முப்பத்தி ஐந்தில் ஹோலி ஐலாந்து தீவில் இருந்த புனித ஆசிர்வாதப்ப துறவற இல்லம் ஒன்றை கட்டினார். ஏராளமான கிறிஸ்தவ மக்களை உருவாக்கினார். அம்மக்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செய்து கொடுத்து அவர்களுக்கு சிறந்ததோர் ஞானத்தந்தையாக திகழ்ந்தார். மிகச் சிறப்பாக கிறிஸ்தவர்களை காத்து வழிநடத்திய இவரை ஐடன் ஐட்னிஸ் அரசு தாக்கிய போது இறந்தார். ஓஸ்வால்ட் இறந்த பின்னர் இவரின் பக்தி அதிவேகத்தில் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி மற்றும் இன்னும் பல நாடுகளில் பரவியது. பிரிட்டனில் சக்தி மிகு ஆட்சியாளராக திகழ்ந்த ஆஸ்வால்ட் மேசஃபீல்ட் போரில் உயிர் துறந்தார்.